ரயில் சேவையை முறையாக இயக்க முடியாத அதிகாரிகள் சேவையிலிருந்து விலகிச் செல்லலாம் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
ரயில்களை முறையாக பராமரிக்க ரயில்வே திணைக்களத்தின் அதிகாரிகள் தவறிவிட்டதாக அவர் சுட்டிக்காட்டுகிறார். களுத்துறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட போக்குவரத்து துறையில் ஈடுபட்டுள்ள அரசு அதிகாரிகளுடன் களுத்துறை மாவட்ட செயலகத்தின் புதிய கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே இதனை தெரிவித்த அவர்,
එක වොෂ්රූම් එකක වතුර නැහැ. දුම්රිය කරන්නේ ඔෆිස් ට්‍රේන් ඇත්තටම ඔයාලා කරන්නේ. පිළිවෙලකට රස්සාවට යන මිනිස්සුන්ට ගේන්න බැරි තියෙන නිසා කවුද මෙතන ඉන්නේ දුම්රිය ප්‍රධානියා කවුද? ඇවිල්ලා ඉන්නේ මම අහන්නේ මේ ගාල්ල ඉඳලා කොළඹට යන කෝච්චි සම්බන්ධව මොනම හරි වගකීමක් ඔබතුමාට තියෙනවද? අදාළයි නේ එතකොට මෙකැනිකල් සෙක්ෂන් එකේ ලොක් අරගෙන ඇවිල්ලා. ඔයගොල්ලෝ මේ ෆෑන්ස් හයි කරන්න පටන් ගන්නවා. මම කිව්වා වොලන්ටියර්ලා දෙන්නම් කියලා. ෆෑන් ටික දෙන්න බැරුව මොනවද මෙයා කතා කරන්නේ? මිනිස්සු වේලෙනවා. මිනිස්සු තෙමෙනවා. ඇයි එහෙම කරන්නේ? මිනිස්සු ගැන සත පහක හැඟීමක් නැති පිරිසක් ඉන්න ඔයගොල්ලන්ගේ දෙපාර්තමේන්තුවේ. ඒ නිසා දැන් දැන් මිනිස්සු ගත්තම අර මොකද මේ කියන්නේ අර රස්තා තුරුලක් තියෙන තුන් දෙනෙක් තුන් මරණ තුනක් මරණ තුනක් එක්ක තියෙන. වහිනකොට තෙමෙනවා. ජනෙල් වහන්න බෑ. ජනෙල් වැහුවොත් දාඩිය දානවා.
உங்கள் ரயில்களில் ஜன்னல்களை மூட முடியாது. அதை சரி செய்து தருமாறு பயணிகள் கோருகின்றனர். ஜன்னல்களை மூடிய பிறகு உட்புறம் வெப்பம் அதிகரிக்கிறது. ஒரு மின்விசிறி வேலை செய்யாது. காலியில் இருந்து கொழும்புக்கு பயணிக்க இரண்டரை மணி நேரம் ஆகும். ஒரு கழிப்பறையிலும் தண்ணீர் இல்லை. ரயில் என்பது ஒரு அலுவலக ரயில் அல்லவா? மக்களை ஒழுங்கான முறையில் வேலைக்கு அழைத்து வர முடியாதா? மக்களை பற்றி சிறிதேனும் சிந்திப்பதில்லை. ஜாஎலவை சேர்ந்த ஒரு சிறு பிள்ளை ரயிலில் பயணிக்கும் போது ஜன்னல் விழுந்து இரண்டு விரல்களை இழந்தது. சிறு பிள்ளை தனது முதல் ரயில் பயணத்தில் இரண்டு விரல்களை இழந்த பிறகு பெற்றோர்களாகிய நாமே அந்த விடயம் குறித்து பொறுப்பேற்க வேண்டும். நான் அந்த பிள்ளையின் தந்தையிடம் பேசினேன். அவர் கேட்டார், ஐயா, இந்த நாட்டில் ஏன் வாழ வேண்டும் என்று. நான் மீண்டும் சொல்கிறேன், தயவு செய்து ஒரு மாதத்திற்குள் ஏதாவது ஒரு வகையில் புதுப்பித்தலை செய்தே ஆக வேண்டும். கழிப்பறை, ஜன்னல்கள், மின்விசிறி. நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று மூன்று நாட்களில் சொல்லுங்கள். எனக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். ரயில்வே திணைக்களத்தில் உள்ள அனைவருக்கும் கூறுகிறேன், சேவையை வழங்க முடியாவிட்டால் வெளியேறுங்கள். இது கடைசி எச்சரிக்கை. இது உண்மையிலேயே கசப்பாக மாறி வருகிறது என்றார்.
ඔයගොල්ලන් නිශාන්ත කියලා ඔය මෙකැනිකල් සෙක්ෂන් එකේ ලොක්කා. මං ගිය මාර්තු මාස ඉඳන් කියනවා. මං ගිහිල්ලා කිව්වා. දැන් කරුණා කරලා අඩු මොකද ලොකුම ඔෆිස් ට්‍රේන් ඉන්නේ මේ සෙන්ට්‍රල් හොරගත් ඉඳලා මේ පැත්තේ ඉන්නේ. ඔබතුමා මේ මාස මාස ඇතුළතදී බලන්න ගිහිල්ලා රත්මලානට යන්නේ. ඇවිල්ලා ජාල සීදුව පැත්තේ චූටි දරුවෙක් අවුරුදු හතරක දරුවෙක් ඇවිල්ලා. කෝච්චියේ ඉස්සෙල්ලම ගමන යනවා. ඔයගොල්ලන්ගේ එක ජනේලයක් හෙලවිලා වැටිලා එයාගේ එක පුරුක් දෙකක් පශු සම්පූර්ණ දැන්. ඒ නිසා දුම්රිය දෙපාර්තමේන්තුවේ ඉන්න අදාළ ඔක්කොටම කියන්නේ සර්විස් එක දෙන්න බැරි නම් යන්න. කරුණාකරලා අසල යන්න. මේ අන්තිම වෝනින් දෙන්න. පිටවල තියෙන යන්න.
இஸ்ரேலில் இலங்கை தொழிலாளி ஒருவர் சிக்கி தவிப்பதாக கூறி Facebook மற்றும் பிற சமூக ஊடக தளங்களில் பரவி வரும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என்று இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்ட இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார, நாற்பத்தி இரண்டு வயதான அந்த நபர் ஆகஸ்ட் மாதம் இஸ்ரேலுக்கு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அரசாங்க ஒதுக்கீட்டு திட்டத்தின் கீழ் கட்டுமான துறையில் பணிபுரிய வந்ததாக தெரிவித்துள்ளார். இலங்கையர் வந்த சிறிது நேரத்திலேயே அவர் அதிகமாக மது அருந்த தொடங்கினார். மேலும் தனக்கு ஒதுக்கப்பட்ட வேலைக்கு செல்வதற்கு பதிலாக பல்வேறு இடங்களில் அலைந்து திரிந்து நேரத்தை செலவிட்டார். இறுதியில் தனது பணியிடத்தை கைவிட்டார். அந்த நபர் இலங்கையில் அதிக மது அருந்திய பதிவுகளும் இருப்பதாகவும் முன்னர் அவர் மறுவாழ்வு பெற்றதாகவும் தெளிவுபடுத்திய தூதர் நிமல் பண்டார அவர் இலங்கைக்கு திரும்பும்படி வற்புறுத்தப்பட்டதாகவும் ஆனால் அவர் தலைமறைவாகிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். ஜெருசலேம், நெத்தன்யா மற்றும் பாத்தியம் பகுதிகளில் அதிகாரிகளால் அந்த நபர் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறிய தூதர் இன்று அவர் தூதரகத்திற்கு அழைத்து வரப்பட உள்ளதாகவும் பின்னர் இஸ்ரேலிய மத அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படுவார். இந்த விடயம் பொறுப்புடன் நிர்வகிக்கப்பட்டாலும் தவறான தகவல்களின் அடிப்படையில் சமூக ஊடகங்களில் தவறான செய்திகள் தொடர்ந்து பரவி வருவது மிகவும் வருந்தத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அவர் இலங்கைக்கு திரும்பும்படி வற்புறுத்தப்பட்டதாகவும் ஆனால் அவர் தலைமறைவாகிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிரடியாக கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுதலையான நிலையில் தென்னிலங்கையில் அரசியலில் பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அணியினர் எதிரணி அரசியல்வாதிகளை பழிவாங்கி வருவதாக பரபரப்பு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றனர். இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியதும் பெரும் பேசுபொருளாக உள்ளது. இவ் அரசியல் குழப்ப நிலைக்கு மத்தியில் பிரபல அரசியல்வாதிகள் நேற்றிரவு ஒன்று கூடிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பொதுவான நிகழ்வு ஒன்றில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் ஒரே இடத்தில் ஒன்று கூடியமை அரசியல் மட்டத்தில் அதிக கவனத்தை பெற்றுள்ளது. பிரபல ஊடகவியலாளர் ஒருவரின் மகனின் திருமண நிகழ்வு நேற்றிரவு கொழும்பின் புறநகர் பகுதியான பிலியந்தலையில் பாரடைஸ் இன் பொல்கொட ஹோட்டலில் நடைபெற்றது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, மைத்திரிபால சிறிசேன மற்றும் அரச தரப்பின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத், பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல, பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அவர்களுடன் முன்னாள் அமைச்சர்களான ராஜித சேனாரத்ன, மர்வின் சில்வா, அனுர பிரிய தர்ஷன யாப்பா, வஜிர அபேவர்தன, கரு ஜெயசூரிய, அஜித் நிவாட் கப்ரால், ரஞ்சித் மத்தும பண்டார, தயாசிரி ஜெயசேகர, அகில விராஜ் காரியவசம், எரான் கவிந்த ஜெயவர்தன, இம்தியாஸ் பாக்கீர் மாக்க, சரித்த ஹேரத், சுசில் பிரேமஜயந்த, மாரசிங்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித்த ராஜபக்ஷ உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த ஒன்று கூடலின் போது சமகால அரசியல் நிலைமைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் வட்ட மேசைகளில் அமர்ந்து தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து நீண்ட விவாதங்களை நடத்தியதாகவும் கூறப்படுகின்றது. சமகால அநுர அரசாங்கம் முன்னாள் அரசாங்கத்தின் போது பல்வேறு ஊழல் மோசடி உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுக்களின் கீழ் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அவ்வாறானவர்களில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டவர்களும் அடுத்து வரும் வாரங்களில் கைது செய்யப்படவுள்ளதாக எதிர்பார்க்கும் அரசியல்வாதிகளும் ஒன்றாக கலந்து கொண்டுள்ளனர். அவர்கள் சமகால அரசாங்கத்தின் பிரதான அமைச்சர் விஜித ஹேரத்துடன் சிரித்து கதைத்து நட்புறவை வெளிப்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
எழுபத்து ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை எவ்வாறு ஈட்டினார் என்பதை வெளிப்படுத்த தவறிய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் சாட்சிய விசாரணையை எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் திகதி நடத்த கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று புதன்கிழமை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த வழக்கில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவும் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். விமல் வீரவன்ச சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சமர்ப்பணங்களை முன்வைத்து வழக்கு தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்ய நேரம் தேவைப்படுவதாக நீதிமன்றத்தில் கோரினார். இதை கருத்தில் கொண்டு சாட்சி விசாரணையை அக்டோபர் இருபத்தி இரண்டாம் திகதி அழைக்க உத்தரவிடப்பட்டது. நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலையான சாட்சியாளர்களை அன்றைய தினம் முன்னிலையாகுமாறு நீதிபதி உத்தரவிட்டார். இரண்டாயிரத்து பத்து மற்றும் இரண்டாயிரத்து பதினாலாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் அமைச்சராக பணியாற்றிய போது விமல் வீரவன்ச ஈட்டிய சுமார் ரூபாய் எழுபத்து ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்கள் எவ்வாறு உழைத்தார் என்பதை வெளியிட தவறியமைக்காக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது.